என்கின்ற தலைப்பில் எனக்கு மட்டும் அந்த பட்டத்தை அளித்திருக்கிறார். அந்த தலைப்பை பார்த்தவுடனே எனக்கு பயமாக இருந்தது.
என்ன எப்படி இருக்கு?
சொல் வேல் வீச்சரங்கம் என்றால் ஏதோ பேச்சிலேயே ஒரு வன்முறை இருக்குமோ என்கின்ற
என்ன எப்படி இருக்கு?
கீழே
எண்ணத்தை உருவாக்கி கூடாது என்கின்ற பயம் எனக்கு வந்தது.
கை கை வலிக்குது.
கலைஞருடைய விழாவை ஆண்டுதோறும் எப்படி நடத்துவார் என்று எனக்கு தெரியும்.
படம் உடையலை, உடையாது.
ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நானே வந்து இந்த அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றி சென்றிருக்கிறேன் என்பது எனக்கு ஞாபகம். என்னுடைய தோழர்கள், திராவிட இயக்க சிந்தனையில் இருக்கின்ற திராவிடர் கழகத்து நண்பர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியோட நண்பர்கள் எல்லாம் வந்ததை அப்போது நான் அறிவேன். ஆனால் இந்த மேடையிலே ஆசிரியர் பெருமக்கள், மாணவ கண்மணிகள் அதிகமாக வந்திருக்கிறீர்கள். அரசியல் மேடையை பார்த்தால் நாங்கள் அரசியலில் எப்படி வந்தோம் என்கின்ற ஞாபகம் எனக்கு வரும்.
இல்லை, நான் இடிக்காம எடுங்க.
அதிலே பெருமை உண்டு, சிறுமை உண்டு, இன்னும் சொல்ல போனால் துன்பம் உண்டு, துயரம் உண்டு. டூ ஜி வழக்கில் ஜெயிலுக்கே போய்விட்டு வந்தவன், உச்சத்தை தொட்டவன், அதற்கு பிறகு மீண்டும் வந்து எந்த சிபிஐ என் மீது வழக்கு போட்டதோ அந்த சிபிஐ தண்ணி குடிக்க வைத்தவன், எல்லாம் இருந்தாலும் கூட அரசியலிலே ஏறும் இறங்குமாக இருக்கும். ஆனால் இந்த மேடையில் நம்முடைய பிள்ளைகளெல்லாம் பார்க்கிற போது எனக்கு என்னுடைய இளமை காலம் ஞாபகத்துக்கு வந்தது மட்டுமல்ல, அந்த இளமை காலம்தான் கலைஞரோடு என்னை கொண்டு வந்து நிறுத்தியது. எட்டாம் வகுப்பு படிக்கு படித்துக் கொண்டிருந்த காலம். இன்னும் சொல்ல போனால் நான் ஒரு காங்கிரஸ் குடும்பத்திலே பிறந்தவன். என்னுடைய தாய் தந்தை, என்னுடைய அத்தை மாமா அத்தனை பேரும் காங்கிரஸ்காரர்கள் என்பது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழிலிருந்து அறுபத்தி ரெண்டு வரை அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியில் இருந்தார். அதனால் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லோருக்கும் திமுக என்றால் ஒரு வெறுப்பு. அதுவும் அறுபத்தி ஏழுக்கு பிறகு தொடர்ந்து திமுக ஜெயிச்சு அவர் தோத்த காரணத்தினால் அவர்களுக்கு அண்ணாவை பிடிக்காது, கலைஞரை பிடிக்காது. அப்படி ஒரு குடும்பத்தில் எட்டாவது பிள்ளையாக பிறந்து எட்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த காலம். அப்போது என்னுடைய ஆசிரியர், பள்ளியிலே தமிழ் ஒப்புவித்தல் போட்டி நடக்கிறது, உனக்கு தமிழ் மீது ஆர்வம் இருக்கிறது, எனவே இந்த கவிதையை நீ சொன்னால் போதும், உனக்கு முதல் பரிசு கிடைக்கும் என்று அந்த கவிதையை என்னிடத்திலே கொடுத்தார். நான் பல மேடைகளிலே சொல்லியிருக்கிறேன். அப்போது எனக்கு என்னவென்றே தெரியாது. அது எது என்று கேட்டால், அண்ணா மறைந்த போது கலைஞர் எழுதிய இரங்கல் கவிதை. நீண்ட நெடிய அந்த இரங்கல் கவிதையில் இன்னமும் எனக்கு முழுமையாக தெரியும். தலைவர் கலைஞர் அவர்கள் எப்போதாவது அயர்ந்து போனால், ஏதாவது ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தால் அவர் எழுதிய கவிதையை அவரிடமே நான் இருபத்தைந்து நிமிடம் ஒப்புவிப்பேன். அவர் முகம் மலர்ச்சி அடையும். அப்போது எனக்கு தெரியாது இந்த கவிதை என்னவென்று.
அண்ணா இறந்தவுடன் தலைவர் கலைஞர் எழுதுகிறார் நெடிய கவிதை. அந்த கவிதையிலே ஒரு கற்பனை. கலைஞரே பகுத்தறிவாதி, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், தன்னை நாத்திகர் என்று சொல்லிக் கொள்வதிலே எப்போதும் அச்சப்படாதவர், மனிதன் இறந்ததற்கு பிறகு இன்னொரு உலகம் இருக்கிறது என்பதை நம்பாதவர். புத்தர் ஒரு பகுத்தறிவாதி. புத்தரிடத்திலே கேட்டார்கள், ஒருவர் இறந்ததற்கு பிறகு உயிர் எங்கே போகிறது என்று கேட்டார்கள். புத்தர் சொன்னார், ஒரு விளக்கு அணைந்து விட்டால் ஒளி எங்கே போகிறது என்று கேட்டால் என்ன பதில் சொல்லுவேன், அதுதான் இதற்கு பதில் என்று சொன்னார். இதுவரைக்கும் இன்னொரு பிறவி இருப்பதாக யாரும் நம்பல, யாரும் ப்ரூஃப் பண்ணல. ஆனாலும் நாம் நம்புகிறோம். கலைஞர் நம்புகிறவர் அல்ல. ஆனால் அன்றைக்கு அந்த துயரத்தில் ஒரு கற்பனையை கொண்டு வந்தார். என்ன கற்பனை என்றால், இந்த மண்ணில் அண்ணாவினுடைய தோற்றம், அண்ணா பிறந்தது, வாழ்ந்தது, வளர்ந்தது, அரசியலுக்கு வந்தது, முதலமைச்சராக வந்தது, ஏழை எளிய மக்களுக்கு ஆற்றிய தொண்டு, தமிழுக்கு ஆற்றிய தொண்டு, இவற்றையெல்லாம் ஒரு கற்பனை கதையாக ஒரு பத்து வரிகளிலே இருபது வரிகளிலே எழுதினார். அந்த கவிதை நீண்ட கவிதை. அதிலே ஒரு சிறிய பகுதி எப்படி கற்பனை செய்தார் என்றால், கலைஞர் அண்ணா பிறப்பதற்கு திருவள்ளுவருக்கு பிறகு தமிழர்களை காப்பாற்ற ஆள் இல்லை, மொழியை காப்பாற்ற, இனத்தை காப்பாற்ற, இந்த நாகரிகத்தை பண்பாட்டை காப்பாற்ற ஆள் இல்லையா. திருவள்ளுவருக்கு பிறகு ஒரு நல்ல தலைவன் இல்லை, நல்ல புலவன் இல்லை, தமிழ் காவலன் இல்லை. இந்த மக்களை காப்பாற்ற, இந்த நாட்டை காப்பாற்ற மீண்டும் ஒருவர் பிறக்க வேண்டும் என்று தமிழ் அன்னை விரும்பினாராம். அந்த தமிழ் அன்னை வானுலகத்திலே இருக்கின்ற வள்ளுவரிடத்திலே போய் ஒரு அறம் கேட்டாள். கலைஞர் எழுதுகிறார், வாடினால் தமிழ் அன்னை, சோகப்பாட்டு பாடினால் தமிழன்னை, ஓடினால் ஓடினால் ஒரு வழியும் கிடைக்கவில்லை. புவியூர் விட்டு புகழூரில் வாழுகின்றான் கவியூர் பெருவேந்தன் குரலாசான். ஆண்டு சென்று அருமை மகனே வேண்டுகோள் ஒன்று வைத்தேன் என்றான். இந்த அம்மா போய் ஒரு வேண்டுகோள் வைக்குது. யார்கிட்ட? வள்ளுவர்கிட்ட. மேல போய் அருமை மகனே வேண்டுகோள் ஒன்று வைத்தேன் என்றான். தோன்றுகின்ற இடமெல்லாம் தங்கம் வரும் தமிழகத்தில் நீ மீண்டும் பிறந்திட வேண்டும் என்றான். தமிழ்நாடு எப்படி இருக்கு? தோன்றுகின்ற இடமெல்லாம் தங்கம் வரும் தமிழகத்தில் நீ மீண்டும் பிறந்திட வேண்டும் என்றால் எதற்கு தங்கம் எடுக்கவா என்றான் குரலோ. இல்லை இல்லை கடை. படிச்சு என்னடா அறிவு கட்டவனா? இப்ப நான் கார்ல வந்துட்டு இருந்தோம். எங்க கார்ல யார் வந்தா? அப்துல்லா வந்தீங்கல்ல? எங்க கார் ஏழு கார் வந்துட்டு இருந்தது. ரோட்ல டிவிஎஸ் ஃபிஃப்டில ஒரு அம்மா கீழே விழுந்து கிடக்குது. கணவன் மட்டும் தனியா இருக்காரு. பத்து வண்டி பாஸ் பண்ணிட்டு போற ஒருத்தரும் கேட்க மாட்டேங்கிறான். பத்து வண்டி மாறி போகுது. ஒரு ஒரு பெண் நடு ரோட்ல கீழே கிடக்குது. நானும் அப்துல்லா தான் வந்துட்டு இருந்தோம். எனக்கு பின்னாடி முன்னாடி ரெண்டு கார், பின்னாடி நான் பத்து கார் வருது. நாங்க தான் காரை நிறுத்தணும். என்ன ஆச்சுன்னு தூக்கணும். சிலிப்பாக விழுந்துருச்சு, கணவனுக்கு தெரியாம. தூக்கி வண்டியில கொண்டு உட்கார வச்சோம், கூட்டிட்டு வந்தோம்.
அறிவினால் ஆகுவது உண்டோ? அறிவு எதுக்குடா இருக்கு? ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவர் சொல்றான், உங்க பாட்டன் சொன்னான். டேய், அறிவு இருக்கு என்னத்துக்கு? என்ன பெருமைக்கா? எம்ஏ பிஎல் பட்டம் போட்டுக்குவா, நான் பெரிய வக்கீல்னு சொல்லிக்குவா, நாடாளுமன்றத்தில் பேசி பெருமை வாங்கிக்குவா. அது இல்லடா, அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிது நோல் தன்னோல் போய் தன்னோய் போல் நோக்கா கடை. அடுத்தவனுடைய துன்பத்தை உன் துன்பம் மாதிரி பார்க்கலன்னா உன் அறிவு வேஸ்ட்னு சொன்னது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் திருக்குறள். அந்த திருக்குறளுக்கு தான் இந்த நாட்டுல விவேகானந்தர் மண்டபம் கட்டினா அவாள்லாம். ஆரியர்கள் விவேகானந்த மண்டபம் கட்டினாங்க பிராமணர்கள். சென்னைக்கு போனா விவேகானந்தர் நினைவு மண்டபம் தான் பெரிய மண்டபம். கன்னியாகுமரிக்கு போனா விவேகானந்தர் பாறை தான் பெரிய பாறை. அப்ப தமிழ்நாட்டுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வருவதற்கு முன்னால், பெரியார் வருவதற்கு முன்னால் இந்த மண்ணில என்ன கட்டமைத்தார்கள் என்றால், விவேகானந்தர் ஆன்மீகம் தான் இந்த மண்ணிலன்னு சொன்னாங்க. நாங்க ஆன்மீகத்துக்கு ஒன்றும் எதிரி கிடையாது. கடவுள் நம்பிக்கை இப்ப இவ்வளவு பேர் கடவுள் நம்பிக்கை வேணாம்னு சொல்றோம். பெரியாரே கடவுள் வேணாம்னு சொன்னதுக்கு என்ன கடவுள் மேலே கோவம்? பெரியார்ட்ட ஒரு தடவை கேட்டாங்க, பெரியார்ட்டே ஒரு தடவை கேட்டாங்க, கடவுள் திடீர்னு வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு. வந்தா நானும் சேர்ந்து கும்பிட்டு போறேன், வர மாட்டேங்கிறாங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. அவர்கிட்டலாம் போய் தப்பிக்க முடியாது. அப்புறம் அவர்கிட்ட போய் ஒரு சிவனடியாரு, ஒரு பாதிரியாரு, ஒரு முல்லா, மூணு பேரும் போய், ஐயா நீங்க சொல்ற ஜாதி ஒழியணும், பெண் உரிமை எல்லாம் சரிதாங்க ஐயா, ஆனா கடவுள் இல்லவே இல்லைன்னு சொல்றீங்க, நியாயம் வாங்கியா? கடவுள் ஒருத்தர் இருப்பார்ல, இப்படிலாம் உலகம் எப்படி எங்க? அவர் டீ கொடுத்தாரு பெரியார், உட்கார வச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க உட்காருங்க. உங்க அல்லாவை இங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிறாங்களா? கிறிஸ்டியனும் இந்துவும். அந்த கடவுள் என் கடவுள் இல்லை. உங்க சிவபெருமானையும் விஷ்ணுவும் இந்த ரெண்டு பேரும் ஒத்துக்கிறாங்களா? இல்ல. ஓ இயேசு இவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிறாங்களா? இல்ல. நீங்க பாதி பாதியா கடவுள் இல்லைங்கிறீங்க, நான் மொத்தமா கடவுள் இல்லைங்க, என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். பெரியாருக்கு என்ன கோபம்? மனிதனுக்கு மனிதன் தொடக்கூடாது, கண்ணில் படக்கூடாது, பார்த்தால் பாவம், தொட்டால் திட்டு, பெண்களை எல்லாம் இழிவாக கருதுவது, இப்படிப்பட்ட கொள்கைகளை இல்லை இல்லை, தமிழர்கள் மனமெல்லாம் தங்கமாக ஆக்க என்றான். இன்றென்ன ஆயிற்று என்றான். இன்னைக்கு என்னாச்சு? அவன் கேட்கிறான் திருவள்ளுவர், இன்றென்ன ஆயிற்று என்றான். சென்றடைய குடி சென்றடைய குடிலில்லை ஏழைக்கென்றான். சென்றடைய குடிலில்லை ஏழைக்கென்றான். அழுத கண்ணை துடைத்தவாறு அமுதமொழி வள்ளுவனும் அம்மே அம்மா நான் எங்கே பிறப்பதென்றான். தொழுத மகன் உச்சி மோந்து ஆழ விழுதனைய கைகளாலே அணைத்துக் கொண்டு உழுத வயல் நீரின்றி காயாது இனிமேலே என புகழும் உழவன் போல கற்கண்டே தேன்கா தேன்பாகே திருக்குறளே நீ காஞ்சியிலே பிறந்திடுகின்றான். பிறந்திட்டான் எம் அண்ணனாக, அறிவு மன்னனாக. தேட போய்விட்டாயே நியாயம்தானா? நீ கண்மூடி சிந்திக்கும் பேரழகை கண்டுள்ளேன் என்று மண்மூடி கொண்டுன்னை காணாமல் தடுப்பது என்ன கொடுமை? விரலசைத்து எழுத்துலகில் விண்டவளை சாய்தாயே அந்த விரலை ஏன் மடக்கி கொண்டாய்? நாத இசை கொட்டுகின்ற நாவை ஏன் சுருட்டி கொண்டாய் என்றெல்லாம் அப்படி கவிதை போயிட்டே இருக்கும். நீ இருக்கும் இடம் தேடி நான் வரும் வரையில் உன் இதயத்தை இரவலாக தந்திடனா, நான் வரும்போது மீண்டும் உன் கால் மலரில் வைப்பேன் என்றால் முடிப்பார் அந்த கவிதையை.
இந்த கவிதையை படிக்கிற போது அண்ணா யாருன்னு தெரியாது, எழுதிய கலைஞர் எனக்கு தெரியாது. ஆனால் அந்த கவிதை எனக்குள்ளே ஏற்பட்ட ரச ரசாயன மாற்றம். எட்டாம் வகுப்பு படித்த என்னை தேட வைத்தது யார்? அண்ணா. யார்? கலைஞர். அண்ணாவை தேடுகிற போது பெரியார் வந்தார், பெரியாரை தேடுகிற போது அம்பேத்கர் வந்தார், அம்பேத்கர் அண்ணாவை பேர் போடுவதெல்லாம் கார்ல் மார்க்ஸ் வந்தார். என்னுடைய கல்லூரி காலங்களில் பல நாட்கள் நூலகத்திலேயே படித்தேன். இப்படி படித்து படித்து கலைஞரை படித்த காரணத்தினால் இந்தியாவினுடைய அமைச்சராக உங்கள் முன்னால் ஒரு இயக்கத்தினுடைய துணை பொதுச் செயலராக நிற்கிறேன் என்றால், இந்த மாணவர்களை பார்த்தால் நான் எட்டாம் வகுப்பு படித்த போது, கல்லூரி படித்த போது அந்த வாழ்க்கையில் ஒரு முறை வருமா என்கின்ற ஏக்கம் உங்கள் முகத்தை பார்த்தால் எனக்கு வருகிறது என்பதற்காகத்தான் இந்த
வேர்க்க வைக்கும் பெரும் பேச்சாளர், ஒன்றிய அமைச்சர், இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு ராஜா அண்ணன் அவர்களுக்கும், இவ்விழாவிற்கு தலைமையேற்று நிற்கும் புதுக்கோட்டை மாநகரின் பொன்மகன் மக்கள் நாதன் மாண்புமிகு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அமைச்சர் சுப்பிரமணிய மெய்யநாதன் அவர்களுக்கும், நிகழ்ச்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் கலைஞர் தமிழ்ச்சங்கத்துடைய செயலாளர் அண்ணன் சந்திரசேகரன் அவர்களுக்கும் மற்றும் மேடையில் வீற்றிருக்கின்ற அனைத்து பெரியவர்களுக்கும் பள்ளி கல்வித்துறை சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டு சி சிஓ சார் வந்தாங்க.
பாதையை விடுங்க, பாதையை விடுங்க பிள்ளைகளுக்கு.
ரீட் பண்ணுங்க.
கொஞ்சம் பிள்ளைகளுக்கு பாதையை விடு மாறிப்பா.
மைக் அங்கே.
அந்த பக்கம் தான் வரணும் பிள்ளைங்க.
முதலாவதாக மணமேல்குடி ஒன்றியம் ஜனப்பிரியா அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மணமேல்குடி.
யாரு கையே?
இங்கே தயவு செஞ்சு கொஞ்சம் வழி விட்டு அப்படின்னு நின்னீங்கன்னா ஈஸியா இருக்கும்.
இறக்குனே.
அடுத்ததாக அஸ்வின் ஜே அஸ்வின் ஜோய் மணமேல்குடி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மணமேல்குடி. அடுத்ததாக சந்தியா அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மணமேல்குடி மூன்றாம் இடம்.
அடுத்து அடுத்து
அடுத்து சரவணபவன் எம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மணமேல்குடி முதலிடம். அடுத்ததாக சாகுல் ஹமீத் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மணமேல்குடி இரண்டாம் இடம். அருண் பிரசாத் ஆர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மணமேல்குடி மூன்றாம் இடம்.
பாப்பா இங்க பாரு அப்படியே. பாப்பா இங்க பாரு. அம்மா, அந்த பொண்ணை கூப்பிடு, அதை கூப்பிடு அந்த பொண்ணை. அம்மா மேல வா பாப்பா. ஏ அந்த பொண்ணு வா, மே திரும்பி வா, போட்டோ எடுத்துக்க.